பனிரெண்டாவது பெயர் அல்லாஹ் சொல்றான் கைஃப். என்ன பெயரு? கைஃப். மூணு இடங்கள்ல குர்ஆன்ல சொல்றான். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஃப். இந்த கைஃப் என்பதுதான் மனுஷனுக்கு தேவையான மழை. மூணு இடத்துல அல்லாஹ் சொல்றான். பனிரெண்டு மலைகள்ல இந்த கைஃப், இந்த கைஃப் என்பது எப்போ கிடைக்கும்னா, மனிதன் வாழ்வாதாரத்தை பறிகொடுத்த பொழுது, நிராசை அடைந்த பொழுது, மழை இப்போ பெய்யுமா, வானம் பார்த்த பூமியாக இருக்கின்ற பொழுது, இப்போ மழை தேவை என்று தேவையான சமயத்தில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரிகின்ற பொழுது அதுதான் நல்ல மழை. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஃப. கைஃப் உதவிகரமானது என்று அர்த்தம், உதவின்னு அர்த்தம். அந்த மலைதான் மனுஷனுக்கு உதவி செய்கிறது, இந்த பூமிக்கு உதவியாக இருக்கிறது. அவன்தான் அந்த மலையை இறக்கி வைக்கிறான். எப்ப தெரியுமா? மிம்பாதி மா கனத்து, அந்த மனுஷன் நிராசை அடைந்த பொழுது, இப்ப மழை இல்லைன்னா செத்து போயிருவோம், அப்ப விலங்குகள் செத்து போயிரும், கால்நடைகள் செத்து போயிரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது பொழிகின்ற அந்த பயனுள்ள மலைதான் கைஃப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இந்த பனிரெண்டு விதமான மலைகளுக்கு அல்லாஹ் பெயரை சூட்டினாலும் பயனுள்ள மலை வயுனஸ்ஸிலுல் கைஃப், கைஃப் என்பதுதான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவில் இருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து முறையிடுகின்ற பொழுது மழை இல்லை, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம அகிஸ்னா கைஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, இந்த மூன்று வார்த்தையை பயன்படுத்துவார்கள். மதீனாவில் ஒரு வார காலம் மழை பொழிந்த அந்த நிகழ்வு ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மழை பொழிகின்ற பொழுது அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, கடுமழை புயல் மழை எந்த மழையாக இருந்தாலும் உங்களுடைய பொறுப்பு இறைவா பயனுள்ள மழையை பொழிய செய்வாயாக என்று கேட்பதுதான் உங்களுடைய பொறுப்பு. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நாமும் இப்படி நடந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.